செங்கதிர் அமைப்புக்கு இந்த வாழ்த்து செய்தியை சமர்ப்பிப்பதில் நான் பெருமிதம் அடைகிறேன். 2002ஆம் ஆண்டு உயர்தர வகுப்பு, அதாவது AL வகுப்பை பூர்த்தி செய்த மாணவர்கள், அப்போது என்னிடம் கற்றுக்கொண்டிருந்த மாணவர்கள் சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜிலே, இவர்கள் எடுத்த ஒரு அரும் பெரும் முயற்சி இந்த செங்கதிர் என்ற அமைப்பு. தங்களுடைய கல்லூரி தாயில் அவர்கள் படித்து கொண்ட கோட்பாடுகள், படிப்பினைகள், விழுமியங்களுக்கு ஏற்ப இதை அமைத்து இவர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். அதாவது இயற்கையின் அனர்த்தங்களாலோ சமுதாயத்தின் அநீதியான கட்டமைப்புகளாலோ பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் வருந்துபவர்களுக்கு, மக்களுக்கு, குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த படிப்பினைக்கு ஏற்ப இந்த அமைப்பை இவர்கள் உருவாக்கி சேவை செய்து வருகின்றார்கள். இவர்களுக்கு எனக்கு நிறைந்த பாராட்டு. ஒரு வருடம் பூர்த்தியாகும் இந்த வேளையில் அவர்கள் பல செயற்திட்டங்களை மேற்கொண்டு செய்து வருகின்றார்கள் என்பதை அறியும் போது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. தங்களுடைய அந்த பள்ளிக்கூட வட்டத்தோடு நின்று விடாமல் ஏனையோரையும் அணைத்து அவர்கள் இந்த முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். இனம், சாதி, மதம் என்ற வட்டங்களுக்குள்ளே நின்று விடாமல் அவற்றிற்கு அப்பால் நின்று மனிதம் என்ற அடிப்படையில் சகோதர அன்பு என்ற விழுமியத்தோடு அவர்கள் இதை முழு மூச்சாக செய்து வருகின்றார்கள். இவர்களை நான் நிறைவாக பாராட்டுகின்றேன். தொடர்ந்தும் இவருடைய முயற்சி வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி எனது ஆசைகளை வழங்குகின்றேன். மீண்டும் செங்கதிர் இதை அமைத்தவர்களுக்கும் இயக்கிக் கொண்டு வருபவர்களுக்கும் துணையாக போபவர்களுக்கும் இதில் பங்கு பெற்றும் அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.